அடுத்த ஊர் இந்த ஊர் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள இருக்கிற ஊர் திருக்கள்வனூர். இந்த ஊருக்கே திருக்கள்வனூர்னு பேர். கள்வான்னு ஆழ்வார் கூப்பிட்டார். ஆறு கள்ளன்? பெருமாள் கள்ளனா நாம கள்ளனா? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சுவாமி பாட போறார். காரகத்தாய் கார்வான துள்ளாய் கள்வா, ஏன் கள்வான்னு ஒன்னை கூப்பிடுறா தெரியலையே. இந்த பாட்டு ரொம்ப அழகான கருத்தோட கூடியது. அந்த சுவாமி சொல்றார், எல்லாரும் ஒன்னை கள்வா கள்வான்னு கூப்பிடுறா, ஏன் தெரியல, என்னத்தான் சொல்லியிருக்கணும் ஏன்னு பெருமாள் கேட்கிறார். பண்டே பண்டே உன் தொண்டாம் பழ உயிரை என்னதென்னு கொண்டேனை கள்வனென்னு கூறாதே. உனக்கு சொத்து தானே இந்த ஆத்மா. பண்டே உன் தொண்டாம் பழ உயிரை, தேவரீருக்கே தொண்டு புரிய வேண்டிய சொத்தா இருக்கிற ஜீவாத்மாவை ரொம்ப நாளா என்னது என்னது என்னதுங்கிற இந்த ஜீவாத்மா ஒன்னது. எவ்வளோ பெரிய திருட்டு தெரியுமா அது? யாரான ஒருத்தர்கிட்ட தங்கம் திருடினா கூட தேவையில்லை, ஆனால் ஜீவாத்மா பரமாத்மாவுடைய சொத்தா இருக்கிறச்சே அதை என்னதுங்கிறோம் பாருங்க. இது பெரிய கிந்தேன நகிருதம் பாபம் சோரேன ஆத்மா அபஹாரிணான்னு சொல்லுவா. இதுதான் பெரிய திருட்டான். அந்த சுவாமி அதை சொல்றார், இந்த பழ உயிர் உன் தொண்டு, ரொம்ப நாளா உனக்கு தொண்டு உனக்கு தாசன். ஆனால் அதை என்னது என்னதுன்னு நான் சொல்லிக்கிறேனோ இல்லையோ, என்னத்தான் இப்போ கள்வன்னு சொல்லணும். உன் சொத்தா இருக்கிற ஜீவனை என்னதுன்னு சொல்லிட்டா நான் கள்ளனா நீ கள்ளனா? ஏன் ஊரெல்லாம் ஒன்ன கள்வன்னு சொல்றது தெரியலையே. மண்டலத்தோர் புல்வாய் பிளந்த புயலே உன்னை கச்சி கள்வாவென்று ஓதுவது என் கொண்டு. கச்சி கள்வான்னு ஒன்ன போய் சொல்றாளே, என்னன்னா கள்வன்னு சொல்லியிருக்கணும்னு பாடுகிறார். ஆதி வராகப் பெருமாள் மேற்கு நோக்கி நின்ன திருக்கோலம், அஞ்சலை வல்லி நாச்சியார், நித்திய புஷ்கரணி தீர்த்தம், வாமன விமானம், இப்படியாய் காமாட்சி கோவிலுக்குள்ளே. காஞ்சிபுரம்னு சொன்னாலே காமாட்சி அம்மனுக்கு பிராதான்யம். அந்த கோவிலுக்குள்ளேயே ரொம்ப ஆச்சரியமா எழுந்துள்ளிருக்கார், பளிச்சுன்னு இருக்கார். அவசியம் போய் சேவிக்க வேண்டிய பெருமாள்.